வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. குட்டி ஆடு தப்பி வந்தா குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி மாட்டிக்கிட்ட குறவனுக்கு சொந்தம், தட்டுக்கெட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனால் எட்டடி தான் சொந்தம். நான் சின்ன பையனாக இருந்தப்போ என் அப்பா இந்த பாட்டை அடிக்கடி பாடுவார். வானொலியில் இந்த பாட்டு வந்தால் போதும், மனுஷன் அப்படியே ஆடி போயிடுவார். பாசவலை என்கிற படத்தில் அந்த பாட்டு வரும். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் இந்த பாடலை எழுதியிருக்கிறார். இருபத்தாறு வயதில் பட்டுக்கோட்டையார் எழுதின அந்த ஞான வரிகள் ஒரு உலக தத்துவம். இன்றைக்கும் அந்த பாடல் வரிகள் எல்லோருக்கும் பொருந்தும். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தனது இருபத்தாறு வயதில் இத்தகைய ஆழமான தத்துவ பாடலை எப்படி எழுதியிருப்பாரோ? ஒருவேளை அவருடைய இளவயது போராட்டங்கள், சந்தித்த சவால்கள், பார்த்த மனிதர்களின் பிரதிபலிப்பு தான் அவரை இப்படி ஒரு பாடலை எழுத வைத்திருக்கலாம். அந்த காலகட்டத்தில் மக்கள் கவிஞர் என்ற பட்டத்திற்கு அவர் தகுதியானவர் என்பதற்கு இந்த பாடலே ஒரு சான்று. இனி பாடலின் வரிகளில் பொதிந்துள்ள தத்துவங்களை கொஞ்சம் பார்க்கலாமா? குட்டியாடு தப்பி வந்தால் குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி மாட்டிக்கிட்டா குறவனுக்கு சொந்தம். இந்த வரிகள் எதை குறிக்கின்றன என்றால், உலக வாழ்க்கை ஒரு சுழற்சி என்பதை விளக்குகிறது. தட்டிக்கட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனால் எட்டு அடி தான் சொந்தம். ஒருவேளை அந்த காலத்தில் எட்டு அடி வச்சுருந்துருப்பாங்களோ என்னவோ தெரியல, நமக்கு ஆறு அடி தான் சொல்லியிருப்பாங்க. மனிதனின் எவ்வளவு பெரியவனாக வாழ்ந்தாலும், ஆசைகளோடு சொத்து சுகத்தை தேடினாலும், இறுதியில் அவனுக்கு சொந்தமானது வெறும் எட்டடி நிலம்தான் என்பதை இந்த வரிகள் உணர்த்துகின்றன. மனக்கிறுக்கால் நீ உளறுவதாலே வந்த லாபம் மதி மந்தமடா. பேராசை, உலகப்பற்று இவற்றுடன் வாழும் மனிதனின் நிலையை மேலே சொன்ன வரிகள் விமர்சிக்கின்றன. காலை நீட்டியே வைத்து நெருப்பிடும்போது நேசம் பாசம் பொருளாசைக்கெல்லாம் காட்டிய ஒருபடி வாய்க்கு அரிசியிலே கணக்கு தீர்த்திடும் சொந்தமடா. மரணம் ஒரு மனிதனின் எல்லா பற்றுக்களையும் எப்படி முடிவுக்கு கொண்டு வருகிறது என்பதை வெளிப்படையாக பேசுகிறது அந்த வரிகள். பாவ சரக்குகளை பணத்தாலே மூடி வைத்து பாசாங்கு வேலை செய்த பகல்வேஷக்காரர்களும் ஆபத்தில் சிக்கி அழிந்தார்களானாலும் அடுத்தடுத்து வந்தவரும் அவர்களுக்கு தம்பியடா. உலகத்தில் நடக்கும் அநீதிகளையும் அதை செய்யும் மனிதர்களின் தொடர்ச்சியையும் பற்றி அது சொல்கிறது. செவரு வச்சு காத்தாலும் செல்வமெல்லாம் சேர்த்தாலும் செத்த பின்னே அத்தனைக்கும் சொந்தக்காரன் யாரு, நீ துணிவிருந்தா கூறு. செல்வம், சொத்து, மாடி, மனை, வீடுகள் சேர்த்து வைக்கும் ஆசையின் பயனற்ற தன்மையை கேள்வி கேட்கின்றன இந்த வரிகள். பிறப்பு, இறப்பு, உலக வாழ்க்கையின் சிக்கல்கள், இறுதியில் எல்லாமே நிலையற்றது என்ற நிதர்சனத்தை இந்த வரிகள் உணர்த்துகின்றன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டில் வெளியான இந்த பாடல் இன்றும் பொருத்தமாக இருக்கிறது. பட்டுக்கோட்டையாரின் வரிகள் திரைப்பட பாடல்களை வெறும் பொழுதுபோக்கு அம்சமாக இல்லாமல் சிந்தனையை தூண்டும் ஒரு ஊடகமாக மாறியதற்கு இந்த பாடல் ஒரு உதாரணம். நமக்கு சொந்தம் என்று நாம் நினைக்கும் அனைத்தும் உண்மையில் நம் கையிலிருந்து நழுவி சென்று விடும். எதுவும் யாருக்கும் சொந்தமில்லை என்று இந்த பாடலை கேட்ட பிறகு எனக்கு தோன்றியது. ஒரு நிமிடம் நீங்களும் யோசித்து பாருங்கள். முடிந்தால் இந்த பாடலை கேட்டு பாருங்கள், உங்களுக்கும் ஞானம் வரலாம். இதோ முழு பாடல். குட்டி ஆடு தப்பி வந்தா குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி மாட்டிக்கிட்ட குறவனுக்கு சொந்தம். தட்டுக்கெட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனால் எட்டடி தான் சொந்தம். உனக்கு இது சொந்தம், எனக்கு இது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா. மனக்கிறுக்கால் நீ உளறுவதாலே வந்த லாபம் மதி மந்தமடா. கூட்டிலே குஞ்சு பறக்க நினைத்தால் குருவியின் சொந்தம் தீருமடா. ஆட்டிலே குட்டி ஊட்டு மறந்தால் அதோட சொந்தம் மாறுமடா. காலையே நீட்டி வைத்து நெருப்பிடும்போது நேசம் பாசம் பொருள் ஆசைக்கெல்லாம் காட்டிய ஒரு பிடி வாய்க்கு அரிசியிலே கணக்கு தீர்த்திடும் சொந்தமடா. பாப சரக்குகளை பணத்தாலே மூடி வைத்து பாசாங்கு வேலை செய்த பகல்வேஷக்காரர்களும் ஆபத்தில் சிக்கி அழிந்தார்கள். ஆனாலும் அடுத்தடுத்து வந்தவரும் அவர்களுக்கு தம்பியடா. அவர் வந்தார் இவர் வந்தார் ஆடினால் முடிவில் யாருக்குமே தெரியாமல் ஓடினார். மனதில் இருந்ததெல்லாம் மறந்து கண்ணை மூடினார். செவரு வச்சு காத்தாலும் செல்வமெல்லாம் சேர்த்தாலும் செத்த பின்னே அத்தனைக்கும் சொந்தக்காரன் யாரு? நீ துணிவிருந்தா கூறு. ரொம்ப எளியவரும் பெரியவரும் எங்கே போனார் பாரு, அவர் எங்கே போனார் பாரு. பொம்பளை எத்தனை ஆம்பளை எத்தனை, பிறந்தது எத்தனை இறந்தது எத்தனை, வம்பில மாட்டி போனது எத்தனை, மானக்கேடாய் ஆனது எத்தனை. மூச்சு நின்னா போச்சுதடி சொந்தம், அடியே முத்துக்கண்ணு இதில் எத்தனை எத்தனை ஆனந்தம். உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா. இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் கமெண்ட்களை எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு பாடலோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.